Hello friends, welcome to Thamizhan Raj. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது TNPSC Group டூவோட மெயின்ஸுக்குண்டான கேள்விகள் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது மூணாவது கேள்வி. இதுக்கு முன்னாடி கூட ரெண்டு வீடியோக்கான லிங்க் நான் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். அப்படின்னா தான் நெக்ஸ்ட் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே கரெக்டாக உங்களை வந்து சேரும். நீங்களும் எதையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்க முடியும். வாங்க டேரெக்டாக கொஸ்டின்ஸ்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஆக்சுவலாக அது தேர்ட் கொஸ்டின். கேள்வி எண் இந்த மாதிரி கேட்டாங்க. அதாவது சங்க கால வர்த்தகம், துறைமுகங்கள், வெளிநாட்டு தொடர்புகளை தொல்லியல் கண்டுபிடிப்புகளின் மூலம் ஆய்வு செய்து விளக்குக அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விகள் கேட்டாங்கன்னா இதை நம்ம எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பாருங்கள். முன்னுரையில் இந்த சங்க காலத்தை பற்றின ஒரு சின்ன டெஃபினேஷன் கொடுத்துட்றோம். சங்ககால தமிழகம் அப்படின்னா கிறிஸ்துக்கு முன்பு முந்நூறுலேருந்து கிறிஸ்துக்கு பின்பு முந்நூறு வரைக்கும்னு சொல்லி காலத்தை மென்ஷன் பண்ணிட்டோம். சரி, இதுக்கான சான்றுகள் எங்கெங்க இருந்து கிடச்சிச்சு அப்படின்னு பார்த்தோன்னா சங்க இலக்கியங்கள் மூலமாக, கல்வெட்டின் மூலமாக, கீழடி, அரிக்கமேடு, பூம்புகார், கொடுமணல், ஆதிச்சநல்லூர் இந்த மாதிரி பிளேசஸில் இருக்கக்கூடிய சில அகழ்வாராய்ச்சியின் மூலமாகவும் பல செப்பேடுகள் மூலமாகவும் இந்த சான்றுகள் நமக்கு கிடைச்சிச்சு. அதில் ஃபஸ்ட்டு வ அவங்களுடைய வர்த்தகத்தை பற்றின விஷயங்களை எடுத்து சொல்ல போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு சங்ககால வர்த்தகத்தை நமக்கு உள்நாட்டு வர்த்தகம்னு ஒன்று பிரிக்கிறோம், இன்னொன்று கடலோரத்தினுடைய வர்த்தகம் அப்படிங்கிறத ஒன்று பிரிக்கிறோம். இந்த ரெண்டு கேட்டகரியாக நம்ம பிரிச்சிருக்கோம். இந்த ரெண்டு கேட்டகரியை பற்றி ஒரு சின்ன டெஃபினேஷன் கொடுக்க போகிறோம். உள்நாட்டு வர்த்தகம் அப்படிங்கிறது எப்படி வந்து அவங்கள வந்து வர்த்தகம் பண்ணிக்கிட்டாங்கன்னா பல வழித்தடங்கள், தென் நகரங்கள், பேட்டைகள் அப்படின்னா கிட்டத்தட்ட சந்தைகள் அப்படின்னு சொல்ல முடியும். சரிங்களா? பேட்டைகள் அப்படின்னா சந்தைகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதன் மூலமாக இவங்களுடைய வர்த்தகத்தை வந்து விரிவு பண்ணிக்கிட்டாங்க. தென் வேளாண்மை பொருட்கள், முத்துக்கள், இரும்பு கருவிகள், மண்பாண்டங்கள், தேன் மற்றும் நறுமண பொருட்களை வந்து இவங்க வந்து பரிமாற்றம், பண்டமாற்று முறையின் மூலமாக பரிமாற்றங்களும் பண்ணிக்கிட்டாங்க. இது வந்து உள்நாட்டில் நடந்த வியாபாரத்தை, வர்த்தகத்தை பற்றி எடுத்து சொல்லக்கூடியது. வெளிநாடு வெளிநாடு அல்லது கடல் வர்த்தகத்தின் மூலமாக மற்ற பிளேசஸில் எப்படி பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா ஆக்சுவலாக தமிழகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளேஸு இந்தியாவினுடைய மேற்கு மற்றும் கிழக்கு பகுதியினுடைய கடலோர வர்த்தகத்தினுடைய மையமாக விளங்குச்சு அப்படின்னு கூட சொல்ல முடியும். ஏற்றுமதி, இங்கிருந்து என்ன பொருட்கள் மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணாங்கன்னா முத்துக்கள், அகில், ஏலம், சந்தனம், தென் கத்தி மற்றும் இரும்பு பொருட்கள் இதை வந்து நமக்கு வந்து ஏற்றுமதி பண்ணாங்க. அரிசியும் மண்பாண்டங்களும் ஏற்றுமதி பண்ணாங்க. இறக்குமதி, மற்ற நாடுகளிலிருந்து சில பொருட்களை இறக்குமதியும் பண்ணாங்க. உதாரணத்துக்கு ரோமாவினுடைய ரோம பொன் நாணயங்களை வந்து இறக்குமதி பண்ணோம், மதுபானங்களை இறக்குமதி பண்ணோம், கண்ணாடி மணிகளை நம்ம வந்து இறக்குமதி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து கடலோர வர்த்தகத்தின் மூலமாக பண்டமாற்று முறைகள் நடந்துச்சு. சரி, ஓகே. தென் துறைமுகங்கள் சார்ந்த விஷயங்கள்ல ஃபஸ்ட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது இந்த பூம்புகாரை சொல்ல முடியும். பூம்புகார், காவிரி பூம்பட்டினம், இதுதான் மிகப்பெரிய சர்வதேச துறைமுகமாக அந்த காலகட்டத்தில் விளங்குச்சுன்னு சொல்கிறோம். தென் அரிக்கமேடு மற்றும் ஆதிச்சநல்லூர் அகழ்வாராய்ச்சியின் மூலமாக இதுக்கான சான்றுகள் நமக்கு வந்து கிடைச்சிச்சு. தென் மண் அடுக்கு மாற்றங்கள் மற்றும் கடல் வெள்ள பே கடல் வெள்ளத்தினுடைய பேரழிவினுடைய காரணமாக இந்த இதெல்லாம் நமக்கு வந்து கொஞ்சம் ரிவர்ஸில் அழிஞ்சு போச்சு அப்படின்னு கூட சொல்ல முடியும். தென் அது போக வெளிநாட்டு செராமிக் கற்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதன் மூலமாகவும் நமக்கு பல விஷயங்கள் நமக்கு வந்து கிடைச்சிச்சு. இதுதான் சான்றுகளாக சொல்கிறோம். தென் மசூலிப்பட்டினம், மசூலிப்பட்டினம், அரிக்கமேடு இதெல்லாம் வந்து சிறப்பான கடல்சார் வர்த்தக நிலையங்களாக விளங்கிய பகுதிகளாக சொல்கிறாங்க. தென் மூணாவது பாயிண்ட் கொடுமணல். ஏராளமான ரோம பொன் மற்றும் வெள்ளி நாணயங்கள் வந்து இங்கே கண்டுபிடிச்சிருந்தாங்க. எங்கள் கொடுமணலில் அங்கே நடந்த அகழ்வாராய்ச்சியின் மூலமாக ரோமானியர்களுடைய நேரடி வர்த்தகம் இங்கிருந்து நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம். இந்த கொடுமணலில் கிடைச்ச சில சான்றுகளின் மூலமாக எஸ் ரோமானியர்கள் கூட நம்ம வந்து நேரடி வர்த்தகம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற சான்றை நம்ம வந்து உறுதி பண்ணிக்கிட்டோம். தென் முசிறிங்கிறதுமே நமக்கு முக்கியமான ஒன்று தான். பெரியார் ஆற்றங்கரையில் பாண்டிய அரசினுடைய முக்கிய துறைமுகமாக இந்த முசிறி விளங்குச்சு. தென் பிளினி, பெரிப்ளஸ் இது போன்ற வெளிநாட்டு பயணிகளும் இந்த முசிறி துறைமுகத்தை பற்றின பல விஷயங்களை எடுத்து சொல்லியிருக்காங்க. சரி, இது வந்து நார்மலாக இந்த துறைமுகம் சார்ந்த விஷயத்தில் முடிஞ்சிச்சு. தென் அது போக வெளிநாட்டு தொடர்புகள் சார்ந்த சில விஷயங்கள் எடுத்து சொல்லணும். வெளிநாட்டு தொடர்புகள் அது சார்ந்து சில தொல்லியல் ஆதாரங்களும் நமக்கு வெளிநாட்டு தொடர்புகள் இருந்திருக்கதை உறுதி பண்ணியிருக்கு. அதில் ரோம பேரரசுடன் வர்த்தகம் எங்கெங்க ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு, கொடுமணல் இங்கே வந்து ஆயிரக்கணக்கில் ரோம நாணயங்கள் நமக்கு வந்து கிடைச்சிருந்தது அங்கே நடந்த அகழ்வாராய்ச்சியின் மூலமாக. அதனால் நம்ம ரோம பேரரசுடன் கண்டிப்பாக நம்ம வந்து நேரடி வர்த்தகம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது இங்கே கிடைச்ச சில அகழ்வாராய்ச்சியினுடைய பொருளின் மூலமாக நம்ம உருவாக்கிக்கிட்டோம், கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம். தென் அது மட்டும் இல்லாமல் பெரிப்ளஸ் யவனர்கள் தமிழகம் வந்து நேரடியாக வியாபாரம் செய்தனர். அதுக்கான சில சான்றுகளும் நம்மக்கிட்ட கிடச்சிருக்கு இவங்களுடைய குறிப்புகள் மூலமாக. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அவங்க கூட நம்ம வந்து நேரடி வணிக தொடர்பு மேற்கொண்டிருக்கோம் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம். தென் எகிப்து மற்றும் மேற்கு ஆசிய நாடுகள் கூட நம்ம வந்து தொடர்பு வச்சுருந்தோம், வணிக தொடர்பு. அலெக்சாண்ட்ரியா, எகிப்து, ஓமன் இந்த இது கூடயும் நம்ம வந்து தொடர்பில் இருந்தோம் அந்த வணிக தொடர்புகளை. தென்கிழக்கு ஆசிய பகுதி தங்க கிண்ணங்கள், மணிகள் மற்றும் பொன் பொருட்கள் இவங்க கூட ஏற்றுமதி இறக்குமதி அப்படிங்கிறது பண்டமாற்று முறையின்மாக நமக்கு நடந்துட்டு இருந்தது. அதுவுமே நமக்கு கிடைச்ச அகழ்வாராய்ச்சியினுடைய சான்றுகளில் நமக்கு வந்து கிடைச்சிக்கிட்டது, கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம். சரி, இதை தாண்டி பொருளாதார வளர்ச்சி பொருளாதார வளர்ச்சி இந்த சங்ககால அடையாளங்கள் மூலமாக என்னென்ன கிடைச்சிச்சு, எப்படி எப்படி நமக்கு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, நாணயத்தின் மூலமாக உபயோகித்த முதல் கால தமிழர் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அதாவது நம்ம வந்து பண்டமாற்று முறை பரிமாற்றங்களில் நமக்கு இந்த பொருட்கள் பரிமாற்றையும் தாண்டி இந்த நாணயங்களை கொடுத்து ஒரு பொருளை வாங்கிக்கிட்டோம். அப்படிப்பட்ட ஒரு பண்டமாற்று முறைகள் நமக்கு வந்து வியா வணிக தொடர்பு மேற்கொண்டிருக்கோம் அப்படிங்கிறது உறுதி பண்ணோம். தென் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டினுடைய சந்தை அப்படிங்கிறது இங்கேருந்து அவ இங்கே நமக்கு வியாபாரம் பண்ணுறது, மற்ற நாடுகளுக்கு போய் நம்ம வியாபாரம் பண்ணுறது, இது எல்லாம் நடந்துச்சு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய அந்த எக்கனாமிக்கல் குரோத்தும் இருந்திருக்கு. திறமையான கைவினை தொழிலாளர்கள் இருந்தாங்க. அதனால் அந்த பொருட்களுக்கும் மதிப்பு மற்ற நாடுகளில் இருந்துச்சு. அதனாலேயும் நம்மளுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது மேலே போச்சு அப்படின்னு சொல்கிறோம். தென் முடிவு ஃபைனலாக என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, சங்ககால தமிழகம் இந்தியாவின் முதல் உலக வர்த்தக நாடு. ஸோ நமக்கு தமிழகம் அப்படிங்கிறது தான் மற்ற எல்லா நாடுகள் கூடயும் வணிக தொடர்பு மேற்கொண்டதில் மிக முக்கியமான பிளேஸாக மென்ஷன் பண்ணுறோம். அதுக்கு உதாரணம் நம்ம அந்த வணிக தொடர்பு மேற்கொண்ட சில சான்றுகள் எங்கே ரோமு, எகிப்து, கிழக்காசிய பகுதி வரைக்கும் நமக்கு அவ்வளோ பிளேசஸ் வரைக்கும் பரவி இருந்துச்சு. அதுதான் நம்ம மற்ற நாடுகள் கூட தொடர்பு கொண்டதுக்கான சான்றுன்னு எடுத்து சொல்லிட்டோம். தென் துறைமுக வளர்ச்சி, நாணய பரிமாற்றம், கைவினை, நகர நிர்வாகம் உயர்ந்த நாகரிகத்திறனை காட்டுகிறது. எப்படி சொல்கிறாங்க பாருங்க. துறைமுக வளர்ச்சியும் நம்மளை மற்ற எல்லா நாடுகள் கூட தொடர்பு கொண்டதை கன்ஃபார்ம் பண்ணுச்சு. நாணய பரிமாற்றமும் நமக்கு மற்ற நாடுகள் கூட தொடர்பு கொண்டதை ப கன்ஃபார்ம் பண்ணுச்சு. தென் கைவினை பொருட்கள் வேறு வேறு இடத்துல நமக்கு வந்து கிடைச்சிருக்கு, அதுவும் நமக்கு கன்ஃபார்ம் பண்ணுச்சு. தென் நகரத்தினுடைய நிர்வாகம் அப்படிங்கிறதுமே நம்மளுடைய ஒரு வளர்ந்த ஒரு உயர்ந்த நாகரிகத்தினை எடுத்து காட்டக்கூடிய ஒன்றா தான் இருந்திருக்கு. அதுதான் உயர்ந்த நாகரிகத்தினை காட்டுகின்றது அப்படின்னு கொடுத்துருக்கேன். தென் சங்ககால வர்த்தகம் நன்கு ஒருங்கமைந்த சர்வதேச பரிமாற்றம் கொண்ட ஒரு செழிப்பான பொருளாதார அமைப்பாக இருந்துச்சு அப்படிங்கிறது தான் ஃபைனலான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. ஸோ இப்படி பல நாடுகள் கூட வணிக தொடர்பு மேற்கொண்டு நம்ம இரு இருந்ததுனால ஒரு செழிப்பான ஒரு பொருளாதார ஒரு நாடாகத்தான் நம்ம தமிழகம் அப்படிங்கிறது அப்போலிருந்து விளங்கியிருக்கு அப்படிங்கிறத நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுதான் இந்த கேட்ட கேள்வியில் இந்த மாதிரி நார்மலாக டெஃபினேஷன் கொடுத்த கொடுத்தோம் அப்படின்னாலே போதும். இதையும் தாண்டி நீங்கள் உங்களுக்கு ஒரு சில எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படின்னாலுமே அதையும் உங்களால் ஈஸியாக நீங்கள் ஹைலைட் பண்ணி ஷோ பண்ணாலுமே உங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய இந்த ஃபுட்டேஜ் அப்படிங்கிறது என்ன வகையில் எந்த மாதிரி நீங்கள் வந்து கேட்கக்கூடிய கேள்விகளை நீங்கள் சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்கிறோம். நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த பாயிண்ட்ஸ் மட்டுமே போதுமானது அப்படிங்கிறத நாங்கள் சொல்ல வரல. ஸோ நம்ம வந்து ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு ஒரு ட்ராக்கை உருவாக்கி கொடுக்குறோம். இப்படிப்பட்ட ஒரு கேள்விகளை நீங்கள் இந்த ஆங்கிளில் நீங்கள் வந்து சால்வ் பண்ணுங்கள், இந்த ஆங்கிளில் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள் அப்படிங்கிறத கொடுக்குறோம். இதில் உங்களுக்கு தெரிஞ்ச எக்ஸ்ட்ரா என்னென்ன கண்டென்ட் இருக்கோ அது எல்லாத்தையுமே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக அவங்களுக்கு தெரிகிற மாதிரி நீங்கள் ஈஸியாக நீங்கள் வந்து ஷோ பண்ணீங்க அப்படின்னாலே போதுமான ஒன்று. சரிங்களா? சரி, ஓகே. இப்போது இந்த கேள்விக்கு நம்ம இப்படி தான் ஆன்சர் பண்ணியிருக்கோம். நீங்கள் இதுக்கான பிடிஎஃப் டாக்குமெண்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளுடைய மொபைல் அப்ளிகேஷன் ஸோ ப்ளே ஸ்டோரில் ஜஸ்ட்டு Thamizhan Raj அப்படிங்கிறத நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளுடைய மொபைல் அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோரில் அவைலபிள் இருக்குது. அந்த ப்ளே ஸ்டோரில் இருக்கக்கூடிய அப்ளிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய மெயில் ஐடி நீங்கள் வந்து கொடுத்துருப்பீங்க. அந்த மெயில் ஐடி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்கல்ல, அந்த மெயில் ஐடியை நாங்கள் ஒரு டிரைவில் கொடுத்துட்டு அதில் வந்து உங்களுக்கு இந்த பிடிஎஃப்கான ஃபுல் ஆக்சஸ் அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுத்துருவோம், ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். அதை நீங்கள் வந்து எடுத்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்க முடியும். சரிங்களா? ஃபர்தர் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷன் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் செக் பண்ணி பார்க்க வேண்டிய கேள்வி, நீங்கள் எழுதி பார்க்க வேண்டிய கேள்விகளை நான் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ப்ளஸ் அது போக ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணுறேன். அந்த கேள்விகளை நீங்களாக எழுதி ட்ரை பண்ணி பாருங்கள். அதை நீங்கள் நம்மளுடைய கம்யூனிட்டி டேப்பில் நீங்களே போஸ்ட் பண்ண முடியும். ஏன்னா கம்யூனிட்டி டேப்பில் ஓப்பன் போஸ்ட் அப்படிங்கிறத நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். நீங்களும் நம்மளுடைய கம்யூனிட்டி டேப்பில் போயிட்டு நீங்கள் எழுதின கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறத டேரெக்டாக போஸ்ட் பண்ணுங்கள். அதில் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணிக்கலாம், எப்படி நீங்கள் இன்னும் மாற்றலாம் அப்படிங்கிற எங்களுக்கு உண்டான சஜஷன் அப்படிங்கிறதையுமே உங்களுக்கு நாங்கள் வந்து கொடுப்போம். சரிங்களா? ஸோ டெய்லி நம்ம வந்து குரூப் டூக்கு உண்டான மெயின்ஸுக்கான வீடியோஸ் அப்படிங்கிறத ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். மறக்காமல் பாருங்கள். குரூப் டூ மெயின்ஸுக்கு ஃபாலோ பண்ணிட்டுக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கும் மறக்காமல் பகிர்ந்துக்கோங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன சப்போர்ட் அப்படிங்கிறது தான் எங்களை இதை இதை விட இன்னும் அதிகமான எஃபோர்ட் போட்டு உங்களுக்கு மற்ற எல்லா கேள்விகளையும் கொடுக்கறதுக்கு எங்களுக்கும் ஒரு ஊக்கம் கொடுக்கும். ஸோ மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்துக்கோங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்போர்ட் அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப மிக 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 முக்கியமான ஒன்று. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட மொபைல் அப்ளிகேஷனை ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணி டெய்லி இருக்கக்கூடிய டெஸ்ட்ஸ் அப்படிங்கிறத ஈஸியாக அட்டன் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஃபர்தர் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் எக்கச்சக்கமான கண்டென்ட்டோட உங்களை நாங்கள் மீட் பண்ண இருக்கோம். ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you, thank you to all.